இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரீம் வாரிஸ் ப்ரொடக்ஷனில் நம்ம சூர்யா சார் நடிச்சிருக்க கருப்பு அந்த படத்தோட அஃபிஷியல் டீசர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த டீசருக்கு மோஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு மிகப்பெரிய ரீசனே வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஆர்ஜே பாலாஜி அண்ட் சூர்யா ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க பர்ஃபார்ம் வந்து எப்படி எந்த அளவுக்கு வந்திருக்குது, அவுட்புட் எந்த அளவுக்கு வந்திருக்குது அப்படின்னு பார்க்கணுன்றதுக்காக பயங்கரமான வெயிட்டிங்ல இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்றது ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா படத்தோட அடுத்த அப்டேட் என்ன அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இந்த படத்தோட அஃபிஷியல் டீசர் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டீசர் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. அதே மாதிரி ஒரு கமர்ஷியல் மாஸ் எலமெண்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த டீசரில் வந்து வச்சிருக்காரு ஆர்ஜே பாலாஜி அவர்கள். படத்தில் கண்டென்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து எதுவும் இருக்காது. பட் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ், ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் இதெல்லாம் பக்காவாக கவர் அளவுக்கு இருக்கும். ஃபைட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்காங்க. அன்பறிவு மாஸ்டர் தான் படத்துக்கு இந்த கோரியோகிராஃபின்றது பண்ணியிருக்காரு, ஃபைட் ஸ்டண்ட் கோரியோகிராஃபி. இதை தொடர்ந்து இப்போ இந்த கருப்பு படத்தோட ரிலீஸ்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கருப்பு படத்தோட ரிலீஸை வந்து ஆயுத பூஜை ஹாலிடேஸ், அதாவது ஆகஸ்ட் 15க்கு மேலே பிளான் பண்ணி வச்சிருந்தாங்களாமா ப்ரொடக்ஷன் ஹவுஸ். ஸோ நம்ம தலைவரோட கூலி படம் வந்து அங்கே ரிலீஸ் ஆகுறதுனால இந்த படத்தோட ரிலீஸ் வந்து கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. பட் இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலீஸ் டேட் லாக் பண்ணல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டீசரில் ரிலீஸ் டேட் எங்கேயுமே அனௌன்ஸ் பண்ணவே கிடையாது. ஃபெஸ்டிவல் பிகின் சூன் அப்படின்ற மாதிரி தான் போட்டாங்க. பட் இந்த படத்துக்கான அந்த ரிலீஸ் டேட் பார்த்தீங்கன்னா இன்னும் லாக் பண்ணல. அது காரணம் வந்து ஆகஸ்ட் 14 இவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்த அந்த டேட்டில் நம்ம தலைவர் வராரு. ஸோ தலைவர் வராரு அப்படின்னா எந்த படமே வந்து ரிலீஸ் ஆகாது அப்படி தான் உண்மையான விஷயம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆகஸ்ட் 14 பொறுத்தளவுக்கு தலைவர் படம் தான் அங்கே மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பில் ஒரு மிகப்பெரிய அளவில் ரெக்கார்ட் பண்ண போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கோடி வந்து பிளான் பண்ணி வச்சிருக்காங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்டை வந்து 100% பிரேக் பண்ணும், அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படத்தோட ரிலீஸ் டேட், அதாவது கருப்பு படத்தோட ரிலீஸ் டேட் வந்து எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பண்ணுறேன். Thank you miss friends.